சின்னத்திரை நயன்தாரா என ரசிகர்களால் வர்ணிக்கப்படுபவர் நடிகை வாணி போஜன். சீரியல் மூலம் Tamil மக்கள் மனதில் இடம் பிடித்த வாணி போஜன் சீரியலுக்கு வருவதற்கு முன் விமான பணிப்பெண்ணாக பணிபுரிந்துள்ளார். நடிப்பின் மீது ஆர்வம் கொண்ட வாணி போஜன் பின்னர் சன் டிவியில் ஒளிபரப்பான தெய்வமகள் சீரியலில் ஹீரோயினாக அறிமுகமானார். சின்னத்திரையில் அறிமுகமான முதல் சீரியலே சூப்பர் டூப்பர் ஹிட்டானது. மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று தனக்கென தனி ரசிகர்கள் பட்டாளத்தையும் உருவாக்கி கொண்டார். தெய்வமகள் சீரியல் மூலம் பட்டி தொட்டி எங்கும் பிரபலமான இவருக்கு வெள்ளித்திரையில் வாய்ப்பு கிடைத்தது. ஒரு சில படங்களில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்த வாணி போஜன் ரசிகர்களை ஈர்க்க தவறிவிட்டார் என்றே சொல்லலாம். அதன் பின்னர் நடிகர் அசோக் செல்வன், ரித்திகா சிங் நடிப்பில் வெளியான ஓமை கடவுளே என்ற படத்தில் இவர் நடித்த கதாபாத்திரம் மிகவும் பிரபலமாகியது. இணையதளத்தில் மிகவும் ட்ரெண்டான வாணிக்கு அடுத்தடுத்து பட வாய்ப்புகள் தேடி வந்தது. லாக்கப், பாயும் ஒளி நீ எனக்கு, மிரள், லவ் உள்பட ஒரு சில படங்களில் நடித்தார். அதேபோல் Tamil ராக்கர்ஸ், செங்கமலம் போன்ற சில வெப் சீரிஸ்களிலும் நடித்துள்ளார். மேலும் கைவசம் பகைவனுக்கு அருள்வாய், கேசினோ, ஆர்யான் உள்ளிட்ட சில படங்களில் நடித்து வருகிறார். இப்படங்கள் அனைத்தும் விரைவில் வெளியாகவுள்ளது. ஷூட்டிங்கில் பிஸியாக இருந்தாலும் சமூக வலைதளத்தில் மிகவும் ஆக்டிவாக இருக்கும் வாணி போஜன் 2.5 மில்லியன் ஃபாலோயர்களை வைத்துள்ளார்.